வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில், மத்திய வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் குளிர்பனி நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் கடலோடு இணைந்த காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு முன்னேற முடியாமல் கிழக்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு நிலநடுக்கோட்டை ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மார்ச் மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆனால் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மழை என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி கடல் ஓரங்களில் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். ஆனால் மற்ற மாவட்டங்களுக்கு மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வெயில் வந்த பிறகு மேகம் படிப்படியாக விலக வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கரூர், ஈரோடு இந்த மாவட்டங்களில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை வருகிற நாட்களில் தொடர்ந்து முப்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் மாலை ஐந்து முப்பது மணி வரை வெயில் தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அதிகாலை நேரங்களில் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் வெயில் வந்த பிறகு மேகங்கள் விலகி வெயில் மட்டுமே பகல் நேரங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. நாளை தமிழகத்தில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மார்ச் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் தேதி வரை தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். மார்ச் பத்தாம் தேதி முதல் மீண்டும் வெயிலின் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் மழை என்பது இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் வெயில் வந்த பிறகு மேகம் விலகி வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் தமிழகத்தில் மழை என்பது இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலவிருக்கும் காற்று சுழற்சி முன்னேற முடியாமல் மீண்டும் கிழக்கு நோக்கி முன்னேறி மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிர நிகழ்வு உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஈர்ப்பின் காரணமாக முன்னேறி வரும் நிலநடுக்கோட்டையே ஒட்டியே இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மார்ச் பத்தாம் தேதி இரவு நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினொன்றாம் தேதி தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மார்ச் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதிமூன்றாம் தேதியும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை கொடுத்து நிகழ்வு மாலைத்தீவை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நெருக்கமாக வருவதை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு மிக நெருக்கமாகவும் கன்னியாகுமரிக்கு மிக நெருக்கமாக நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் கொடுக்க வாய்ப்புள்ளது. அல்லது நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணித்தால் இப்போது டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது போல வருகிற நிகழ்வும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மார்ச் பதினொன்றாம் தேதி முதல் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மீண்டும் வெயில் அதிகரித்தாலும் இருவேறு காற்றின் சந்திப்பின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மார்ச் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் உறுதியாக அறிவிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் தமிழகத்தில் மீண்டும் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி மார்ச் பதிமூன்றாம் தேதி சுமத்ரா தீவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து மார்ச் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் மீண்டும் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு மார்ச் இருபதாம் தேதி சுமத்ரா தீவுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மார்ச் இருபதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் தமிழகத்தில் மார்ச் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு தமிழகத்தில் வெயில் அதிகரித்தாலும் மார்ச் பதினொன்றாம் தேதி பிறகு அடுத்தடுத்த காற்றுச் சுழற்சி முன்னேறி வந்து தமிழகத்தில் மீண்டும் ஒரு மழைக்காலமாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் வெயில், பகல் நேரங்களில் வெயிலும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றுச்சுழற்சி இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலவிருக்கும் காற்றுச்சுழற்சி சற்று கிழக்கே முன்னேறி சென்று மீண்டும் மேற்கே முன்னேறி வரும் என்பதால் வருகிற மார்ச் எட்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் மார்ச் எட்டாம் தேதி மாலை மாலை நேரங்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகளில் காற்றின் வேகம் மீண்டும் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக காற்றின் வேகம் குறைந்திருந்தால் மார்ச் எட்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.